குரூப்பில் உள்ள அனைவருக்கும் வணக்கம்ண்ணா. ஃபோர்ஸ் க்ரூசருங்க, கார்கோ தான், லோடு மட்டும் ஏற்றக்கூடிய வெஹிக்கிள், ஓன் போர்டு கிடையாது, லோடு மட்டும் ஏற்றக்கூடிய வெஹிக்கிள் தான். 2003 மாடலுங்க, 3 ஓனர், ஆர்சி புக் ஓனர்ட்டே வண்டி இருக்குது. இன்சூரன்ஸ் எஃப்சி கிடையாது, முடிஞ்சதுங்க. கஸ்டமர் கேட்குறது 1.5 கேட்குறாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாம். அர்ஜென்ட் சேல் தான். வண்டி பார்க்கூடிய பார்த்தீங்கன்னா திருப்பூர் மலையாண்டவர் ஆட்டோ கன்சர்ன் வண்டி பார்க்கணும்னா. நன்றி, வணக்கம். குரூப்பில் உள்ள அனைவருக்கும் வணக்கம்ண்ணா. ஃபோர்ஸ் க்ரூசருங்க, கார்கோ தான், லோடு மட்டும் ஏற்றக்கூடிய வெஹிக்கிள், ஓன் போர்டு கிடையாது, லோடு மட்டும் ஏற்றக்கூடிய வெஹிக்கிள் தான். 2003 மாடலுங்க, 3 ஓனர், ஆர்சி புக் ஓனர்ட்டே வண்டி இருக்குது. இன்சூரன்ஸ் எஃப்சி கிடையாது, முடிஞ்சதுங்க. கஸ்டமர் கேட்குறது 1.5 கேட்குறாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாம். அர்ஜென்ட் சேல் தான். வண்டி பார்க்கூடிய பார்த்தீங்கன்னா திருப்பூர் மலையாண்டவர் ஆட்டோ கன்சர்ன் வண்டி பார்க்கணும்னா. நன்றி, வணக்கம்.